அடுத்த கேள்வி என்னன்னு சொன்னால், இன்றைய தினம் 24ஆம் திகதி நாம் இந்த இரவு 12 மணிக்கு என்ன செய்வாங்கன்னா எல்லாரும் நத்தார் பண்டிகையை கொண்டாடுவாங்க. அப்புறம் கேள்வி கேட்குறாங்க, நத்தார் பண்டிகை கிறிஸ்மஸ் கொண்டாட்டங்களில் முஸ்லிம்கள் பங்கு பெறலாமா என்று ஒரு சகோதரர் ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். இது கொஞ்சம் நாங்கள் விரிவாக விளங்கிக் கொள்ளணும். இந்த நத்தார் பண்டிகை என்று கிறிஸ்தவர்கள் எதை கொண்டாடுறாங்கன்னு சொன்னால், ஈசா அலைஹிஸ்ஸலாம், அதாவது இயேசுநாதர் என்று அவர்கள் சொல்லக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்று முஸ்லிம்கள் நம்பக்கூடிய இறை தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடவுளின் மகனாக கருதி அந்த கடவுளின் மகன் இன்றைய தினம்தான் பிறந்தார். எனவே அவருடைய பிறப்பு விழாவை நாங்கள் குதூகலமாக கொண்டாடுகிறோம். இந்த உலகத்தின் ஆதாம் ஏற்படுத்திய பாவத்தை துடை தெரிவதற்காக தனது இரத்தத்தால் முழு மனிதர்களுடைய பாவ சுமைகளையும் சுமந்து மனித பாவங்களை போக்கிய கர்த்தருடைய நேசத்துக்குரிய ஒரே மகனாகிய இயேசுநாதர் அவர்கள், ஏக குமாரனாகிய இயேசுநாதர் அவர்கள் பிறந்த நாள். அந்த கடவுளே தன்னுடைய குமாரனை பிறப்பிக்க வைத்தான். கடவுளுக்கே பிறந்த அந்த குமாரனின் பிறந்த நாள் தான் இன்றைய தினம் என்பது அந்த கிறிஸ்தவர்களுடைய மத நம்பிக்கையாக இருக்கிறது. இந்த மத நம்பிக்கை இது ஒரு பியோர்லி ரிலீஜியஸ் ஃபெஸ்டிவல். 100க்கு 100% மத ரீதியான நம்பிக்கை கொண்ட ஒரு கொண்டாட்டமாக இருக்கிறது, ஒரு பண்டிகையாக இருக்கிறது. இந்த விஷயத்தில் இஸ்லாத்தின் நிலைப்பாடு என்ன? இஸ்லாம் தெளிவாக சொல்கிறது, மன் தஸப்பஹ பிகௌமின், யார் பிற மத கலாச்சாரங்களை, யார் பிற மத அனுஷ்டானங்களை ஒத்த நடப்பாரோ, அங்கீகரித்து நடந்து கொள்வாரோ, அந்த மத கலாச்சாரங்களை அவரும் செயல்படுத்துவாரோ, ஃபஹுவ மின்ஹும், அவரும் அவர்களை சேர்ந்தவரே. அவ முஸ்லிம் இல்லைன்ற மாதிரி ஆகிரும். அவ பிற மத கலாச்சாரமாக வரக்கூடிய ஒன்றை முஸ்லிம்கள் கொண்டாடலாமா என்று கேட்டால் கொண்டாட முடியாது. மத நல்லிணக்கம் என்று சொன்னால் பிற மதத்தை ஆதரித்து அந்த மதத்தோடு சேர்ந்து நம்முடைய வழிபாட்டு முறையை நாம் தடுத்து கொண்டு, நம்முடைய மார்க்க கொள்கையை நாம் இழந்து கொண்டு பிற மதத்தவர்களுடைய மத கொள்கையை நாம் ஆதரிப்பது மத நல்லிணக்கம் என்றால் அத்தகைய மத நல்லிணக்கத்தை இஸ்லாம் ஆதரிக்காது. லகுந்தீனுக்கும் வலியதீன், சூரத்துல் காஃபிரூன் அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு உங்களோட மார்க்கம், எங்களுக்கு எங்கட மார்க்கம், எங்கட மார்க்கத்தை விட்டு கொடுத்து உங்களோட மார்க்கத்தை நாங்கள் கடைப்பிடிக்க முடியாதுன்ற நிலைப்பாடை சொல்லணும். அதே நேரத்தில் இன நல்லிணக்கத்தை இஸ்லாம் வலியுறுத்துகிறது. பிற மதத்தவர்களாக இருந்தாலும் சரி, பசியில் வாடினால் அவர்களுக்கு உணவளித்தல் நம் மீது கடமையாக இருக்கிறது. பாதிக்கப்பட்ட நிலையில் இருந்தால் பிற மதத்தவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு கை கொடுப்பது நம் மீது கடமையாக இருக்கிறது.
அவர்களை மனித நேயத்துடன், மனிதாபிமானத்துடன் அவர்களை அணுகுவது இஸ்லாம் நமக்கு கடமையாக்கி இருக்கிறது. அண்டை வீட்டாராக இருந்தால், முஸ்லிம் அல்லாதவராக இருந்தாலும் அவருடன் சிறந்த முறையில் நாம் நடக்காவிட்டால் நாம் அல்லாவையும் மறுமையும் நம்பியவர்களாக ஆக மாட்டோம். முஸ்லிம் அல்லாதவர்களாக இருந்தாலும், அவர்கள் நம்முடைய பணியாளர்களாக இருந்தாலும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு கண்ணியத்தோட எவ்வளவு பாசத்தோட அவங்களோட நடந்து கொண்டாங்களோ அந்த மாதிரி நாங்களும் நடந்து கொள்ளணும். பிற மதத்தவர்களை வெறுக்கக்கூடாது. அவங்களுக்கு மார்க்க ரீதியாக தவறான ஒரு கொள்கையில் இருக்கிறார்கள், வழி தவறிய நிலையில் இருக்கிறார்கள், வழிகேட்டில் இருக்கிறார்கள், மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதை எத்தி வைப்பது நம் மீதுள்ள கடமையை தவிர அவர்களுக்கு எதிராக நாங்கள் களமிறங்கக்கூடாது என்பதை இஸ்லாம் சொல்கிறது. இந்த இன நல்லிணக்கத்தை இஸ்லாம் ஆதரித்து இருக்கிறது. அதுக்காக அவர்களுடைய மத சடங்குகளை, மத சம்பிரதாயங்களை, மத கலாச்சாரங்களை நாம் கடைபிடிக்கலாமா என்று கேட்டால் கண்டிப்பாக கடைபிடிக்க கூடாது என்பதை மேலுள்ள அந்த ஹதீஸிலிருந்து நாங்கள் விளங்கி கொண்டோம். அதே நேரத்தில் இந்த கடவுளுக்கு மகன் இருக்கிறதாக சொல்லக்கூடிய கொள்கையை பொறுத்தளவுல உலகத்தில் எத்தனையோ வழிகட்ட சிந்தனைகள் இருக்கிறது. அல்லாஹ்க்கு இணை கற்பிக்கக்கூடிய, அல்லாஹ்க்கு இணையாக பல கற்பனை தெய்வங்களை உருவாக்கக்கூடிய பல வழிகேடுகள் உலகத்திலே இருக்கிறது. ஆனால் அந்த ஒன்றுக்கும் அல்லாஹ் கண்டனம் தெரிவிக்காத அளவுக்கு அதிகமான அளவு அல்லாஹ் தெரிவித்த கண்டனம் என்னன்னு சொன்னா, அல்லாஹ்க்கு பிள்ளை இருப்பதா சொல்ற விஷயம் இருக்குதே, அல்லாஹ் கடுமையா வெறுக்கிறான், அல்லாஹ் கடுமையா கண்டிக்கிறான், அல்லாஹு மீதே அவதூறு சொன்னதாக அல்லாஹ் சொல்கிறான். எப்படி வருது? 19வது அத்தியாயத்துல 88வது வசனத்துல வருது. வக்கால் உத்தஹதர் ரஹ்மானு வலதா, அளவற்ற அருளாளன் ஒரு பிள்ளையை ஏற்படுத்தி கொண்டதாக அவர்கள் சொல்கிறார்கள். லக்கது ஜிஅ்தும் ஷைஅன் இத்தா, அவர்கள் மிகப்பெரிய ஒரு அவதூறையே அபாண்டத்தையே அல்லாஹ் மீது கொண்டு வந்து விட்டார்கள். தகாது சமாவாத்து யதஃபத்தர்ன மின்ஹு, இந்த சொல்லை செவிமடுத்து வானங்கள் பிளக்க பார்க்கின்றன. வத்தன் சக்கல் அருளு, பூமி வெடிக்க பார்க்கின்றன. வத்த ஹிர்ருல் ஜிபாலு அத்தா, இந்த மலைகள் சுக்குநூறாக பார்க்கின்றன. அந்த அவுலிர் ரஹ்மானி வலதா, அளவற்ற அருளாளனுக்கு பிள்ளை இருப்பதாக சொல்கின்ற சொல்லின் காரணமாக இந்த வானம் பிளந்து, வானம் வெடித்து பூமி பிளந்து மலைகள் சுக்குநூறாக பார்க்கின்ற அளவுக்கு ஒரு மிக கடுமையான ஒரு அபாண்டம் இது என்பதை அல்லாஹ் சொல்கிறான். வமா யம்பகிலிர் ரஹ்மானி ஐயத்தஹித வலதா, அளவற்ற அருளாளனுக்கு பிள்ளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டிய எந்த தேவையும் இல்லை. அல்லாஹ் சொல்கிறான், இன் குல்லு மன் ஃபிஸ் சமாவாத்தி வல் அர்லி இல்லா ஆத்திலிர் ரஹ்மானி அபுதா, வானத்தில் இருக்கிற யாரா இருந்தாலும் சரி, பூமியில் இருக்கிற யாரா இருந்தாலும் சரி, மறுமையில் அல்லாஹுவின் அடியார்களாகத்தான் வருவீர்கள். அல்லாஹுவின் குமாரனாக, அல்லாஹ்வின் மகனாக, அல்லாஹ்வின் பிள்ளையாக எவனுக்கும் வர முடியாதுடா, எல்லாரும் அடிமையாத்தான் வரணும் என்று அல்லாஹ் சொல்லி ஏனைய இடங்கள் அல்லாஹ் பேசுறதை விட கடுமையான ஒரு தொனியில, அதே நேரத்தில் இந்த வசனத்தில் அல்லாஹ் பயன்படுத்துகிற அல்லாஹ்வுடைய சிஃபத்தை கவனியுங்கள். அல்லாஹ் தஆலா சொல்லும்போது வக்கால் உத்தஹதர் ரஹ்மானு வலதா, அளவற்ற அருளாளன், அவனுடைய அருளுக்கு அளவே இல்லை, அதனால் இந்த சொல்லை அல்லாஹ் பொறுத்து கொண்டிருக்கிறான். அந்த அவுல் ரஹ்மானி வலதா, மீண்டும் அல்லாஹ் சொல்கிறான், அளவற்ற அருளாளனுக்கு பிள்ளை இருப்பதாக அவர்கள் அழைப்பது என்பது அல்லாஹ் தஆலா பொறுத்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ் அளவற்ற அருளாளன் என்ற ஒரே காரணத்துக்காக அல்லாஹ்க்கு பிள்ளை ஏற்படுத்துகிற இந்த அபாண்டம், இந்த அவதூறு, இந்த பொய்யை அல்லாஹ் தஆலா அங்கீகரிக்க மாட்டான். வானமே பல இடிஞ்சு விழ பார்க்குது, பூமி பிளக்க பார்க்குது, மலைகள் சுக்குநூறாக்க பார்க்குதுண்டா எவ்வளவு கடுமையான ஒரு சொல்லாக இந்த சொல் இருக்கும். மனிதனை விட எவ்வளவு பலமான வானம். ஆந்தும் அஷத்து ஹல்கன் அமி சமா உபனாஹ, படைப்பில் நீங்கள் பலமானவர்களா நாம் படைத்த வானமாண்டு அல்லாஹ் கேட்கிறான். மனிதர்கள் ஹுலிக்கல் இன்சானுல் ஐஃபா, மனிதன் பலவீனமானவனாக படைக்கப்பட்டிருக்கிறான். அப்படி படைக்கப்பட்ட மனிதன் அல்லாஹ்வுக்கு அவதூறு சொல்றாங்க, அல்லாஹ் புள்ளை ஏற்படுத்தி கொண்டுதான் சொல்றாங்க. அல்லாஹ்க்கு புள்ளை என்று சொன்னா அல்லாஹ்க்கு பொண்டாட்டி என்று ஆகிரும், அல்லாஹ்க்கு பொண்டாட்டி என்று சொன்னா அல்லாஹ்க்கு காம இச்சை என்றொன்று ஆகிரும், அல்லாஹ் காமம் நிறைந்தவன் என்றது வந்துடும். அப்ப அல்லாஹ்வுக்கு இல்லாத ஒரு சிஃபத்து காமம் என்பது, இந்த இச்சை என்பது அல்லாஹ் ஒரு கேவலமாக பார்க்கிற ஒரு விஷயம். இதை அல்லாஹ்க்கு நீங்க ஏற்படுத்துறீங்களே, அல்லாஹ் புள்ளையை உண்டு பண்ணி கொண்டதா சொல்றீங்களே, அல்லாஹ் அபாண்டம் என்கிறான். இது என்மேல் சொல்லப்படுகின்ற ஒரு அபாண்டம். பெண்கள் மீது எப்படி நீங்கள் அவதூறு பரப்புவீர்களோ அதே போல அல்லாஹ் மீது பரப்புற ஒரு அவதூறு. நான் யாரோடா புள்ளைய பெற்றுக்கொண்டேன்? அல்லாஹ் தஆலா இன்னொரு குர்ஆன் வசனத்துல கேட்கிறான், அன்னா யக்கூனு லஹு வலதுன் வலம் யகுன் லஹு சாஹிபத்துன். அல்லாஹ்க்கு மனைவி இல்லாமல் இருக்கும் பொழுது எப்படி அவனுக்கு பிள்ளைகள் இருக்க முடியும் என்று அல்லாஹ் கேட்கிறான். அடே எனக்கு பொண்டாட்டி இருக்கணுமேடா, பொண்டாட்டி இல்லைன்றான் அல்லாஹ். பொண்டாட்டி இல்லாட்டி எப்படா புள்ள வரும்? உன்னுடைய லாஜிக் படி பேசுவோமே, நீ வந்து பிள்ளை வேண்டுமெண்டா மனைவி ஏற்படுத்தி கொள்றியா இல்லையா? மனைவி இருந்தால் தான் பிள்ளை வரணுமென்றதான் உன்னுடைய லாஜிக்கு. பரம்பரையை கொண்டு போறதுக்கு புள்ள வேணுமென்றது உன்னுடைய லாஜிக்கா இருந்தா, பரம்பரைக்கு பிள்ளை வேணுமென்றது உன்னுடைய லாஜிக்கா இருந்தா, இச்சையை தீர்க்கிறதுனால தானே புள்ள வருது, அதுவும் லாஜிக்கா இல்லையா? அந்த லாஜிக் அடிப்படையில் அல்லாஹ்க்கு நீ புள்ளைய வைக்கிறதா இருந்தா பொண்டாட்டி இருக்கணுமா இல்லையா? இனி அல்லாஹ்வுடைய மனைவியாக யாரையாவது சொல்லுவியா? சொல்ல மாட்டாய். அப்ப எப்படி பிள்ளை இருப்பதா சொல்கிறாய் என்று அல்லாஹ் கடுமையாக கண்டனம் தெரிவிக்கிற ஒரு விஷயத்தை கிறிஸ்தவ சகோதரர்கள் அவர்களுடைய மத நம்பிக்கை என்று கொண்டாடுகிறார்கள். முஸ்லிம்களாகிய நாங்கள் இந்த கொண்டாட்டத்தில் பங்கெடுக்கலாமா? பங்கெடுத்தால் நாமும் அல்லாஹ்வுக்கு பிள்ளை இருப்பதாக அவதூறு பரப்பிய குற்றத்துக்கு ஆளாகுவோம். அந்த வானம் நம்முடைய தலையில இடிஞ்சு விழுற அளவுக்கு ஒரு பெரும் பாவம், இந்த பூமி பிளக்கிற அளவுக்கு ஒரு பெரிய பாவம், மலைகள் சுக்குநூறாகிற அளவுக்கு பெரிய ஒரு பாவம். அதை முஸ்லிம் சமூகம் செய்யலாமா? செய்யக்கூடாது. நாங்கள் அவங்களுக்கு தாவா பண்ணணும். அல்லாஹ்க்கு புள்ளை இல்லை, அல்லாஹ்க்கு குமாரன் இல்லை. பைபிளில் பழைய ஏற்பாடுகளில் புதிய ஏற்பாடுகளில் சொல்லப்படுகின்ற அந்த குமாரன் என்ற வார்த்தை பிள்ளை என்ற கருத்தில் வரவில்லை, அது அடிமை என்ற கருத்தில் தான் வந்திருக்கிறது. ஆபிரகாம் அல்லாஹ்வுடைய குமாரன், மோசேயும் அல்லாஹ்வுடைய குமாரன், தாவீது ராஜாவும் அல்லாஹ்வுடைய குமாரன், ஐசாக், நிறைய பேர் அல்லாஹ்வுடைய குமாரன் என்று அறிவிக்கின்றான். பூமியில் இருக்கும் எவரையும் நீங்கள் பிதா என்று அழைத்து விடாதீர்கள், பரலோக ராஜ்யத்தில் இருக்கும் கர்த்தரே உங்கள் பிதாவாவான் என்று பைபிள் சொல்கிறது. இப்போ பூமியில் இருக்கிற யாருக்கும் வாப்பா என்று சொல்லக்கூடாது என்றது. இப்போ வாப்பா என்று சொல்றது வாப்பா என்ற அர்த்தத்தில் சொல்லப்படுதா, கர்த்தர் கடவுள் என்ற அர்த்தத்தில் சொல்லப்படுதா? அப்ப வாப்பா என்றது வாப்பா என்ற அர்த்தத்தில், பிதா என்பது தந்தை அர்த்தத்தில் சொல்லப்படவில்லை என்றால் அது கர்த்தர் கடவுள் எஜமான் என்ற அர்த்தத்தில் சொல்லப்படும் என்றால் குமாரன் என்பது அடிமை என்ற அர்த்தத்தில் சொல்லப்பட்டுள்ளது என்பதை பைபிள் வசனங்களை ஆதாரம் காட்டி அவர்களுக்கு மார்க்கத்தை விளக்க கடமைப்பட்ட நாங்கள் போயிட்டு merry Christmas merry Christmas jingle bell jingle பெல்ண்டா இந்த பெல்லை எங்கே கொண்டு போயிட்டு வைக்கிறது? யோசிக்கணுமா இல்லையா? இந்த முஸ்லிம் சமூகம் மார்க்க ரீதியாக கவனமாக பணியாற்ற வேண்டும், கவனமாக செயல்பட வேண்டும். அப்ப மார்க்க ரீதியாக இதை கொண்டாடுவதற்கு நமக்கு அனுமதி இல்லை. குறிப்பாக கிறிஸ்மஸில் அவங்க வைக்கக்கூடிய விருந்துகளாக இருந்தாலும் சரி, அந்த நிகழ்வுகளுக்கு நாங்கள் பங்கு பெற முடியாது. அதே போன்று அவர்கள் நேட்டிவிட்டி பிரேயர்ஸ் என்று அந்த கிறிஸ்மஸ்க்கு முந்தின நாள் கிறிஸ்தவ தேவாலயங்களில் அவங்க மத விழாக்கள் நடத்துவாங்க, அவற்றில் நாம் கலந்து கொள்ளக்கூடாது. ரிலீஜியஸ் கேரல்ஸ் அவங்க நடத்துவாங்க. Jesus as son of God, இயேசுநாதர் கடவுளின் குமாரன், குமாரன் பிறந்த நாள் என்று வாழ்த்து சொல்லி சந்தோஷத்தை மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய கெரல் பாடல்களை அவர்கள் பாடுவார்கள். அத்தகைய பாடல்கள் பாடுவதில் முஸ்லிம் மாணவிகள், மாணவர்கள், குழந்தைகள், பெரியவர்கள் யாரும் பங்கு பெற முடியாது. அதே போன்று அல்லாஹ் தாலா இந்த மார்க்க ரீதியாக நமக்கு கொடுத்த அந்த தனித்துவத்தை நாம் பாதுகாத்து கொண்டு அவர்களை நமக்கு எதிரானவர்களாக நாங்கள் பார்க்க வேண்டியதில்லை. கொள்கை ரீதியாக எதிரானவர்கள், மனிதர்கள் என்ற வகையில் அவர்கள் மீதும் நாங்கள் அன்பு செலுத்த வேண்டும். மார்க்கத்தை சொல்லணும். இதை விட்டுட்டு இந்த மார்க்கத்தை விட்டு கொடுத்து அவர்களுடைய இத்தகைய நிகழ்வுகளில் நாங்கள் பங்கு பெற்றால், கிறிஸ்துமஸ் நிகழ்வுகளில் நாங்கள் பங்கு பெற்றால் நாங்களும் அவர்களை சேர்ந்த ஒரு நிலையில் அல்லாஹ்வுக்கு அவதூறு பரப்பியவர்களாக ஆகுவோம். சில பேர் என்ன செய்வாங்கடா, இத்தகைய மத சடங்குகளில் பங்கு பெறாவிட்டாலும் என்ன செய்வாங்க, அவங்களோட அலங்காரங்கள் ஜோடித்திருக்கக்கூடிய அவர்கள் செய்திருக்கக்கூடிய அந்த தோரணங்களை பார்ப்பதற்கும் ரசிப்பதற்கும் சென்று விடுவார்கள். உதாரணமாக சொல்வதாக இருந்தால் கொழும்புல காலி முகத்திடல்ல அதுக்கான சில லைட்டின்கள் எல்லாம் போட்டு அழகான முறையில் லைட்டை போட்டு நத்தால் மரங்களை எல்லாம் வைத்து ரொம்ப கோலாகலமாக பல காட்சிகளை வைத்து செய்திருப்பார்கள். பல போட்டிகள் களியாட்டங்களை வைத்திருப்பார்கள். அதில் போய் நம்மாக்கள் டிக்டாக் போடுறதும் அங்கே போய் காணிவல்ல போய் கலந்து கொண்டு அவங்க அவங்களோட அந்த அலங்காரங்கள் ஜீனத்துகளை வெளிப்படுத்தி கொண்டு இருக்கிறதும், அதில் போய் செல்ஃபி அடித்து போடுறதும், லைட்டில் காட்டக்கூடிய அந்த கவர்ச்சிகளை அலங்காரங்களை வர்ணித்து பேசுவதும், இவற்றை பாருங்களே அழகாக இருக்கிறது என்று சொல்லி அவற்றை வர்ணித்து பேசுவதையும் நாம் பார்க்கிறோம்.
இதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குதான்னு கேட்டால், பொதுவாக ஒருத்தன் ஒரு விழா நடத்துகிறான், திருவிழா நடத்துகிறான், அங்கே வந்து ஒரு சந்தையை போட்டிருந்தா நாங்கள் ஒரு பொருள் வாங்குறதுக்கு போய் வர்றது வேற விஷயம். அது அல்லாமல் அவர்களுடைய மத ரீதியான இந்த சடங்குகளை ரசிப்பதற்காக நாம் அந்த இடத்துக்கு சென்று அதை ரசித்து அதை நாங்கள் ஆதரித்து அவற்றை நாங்களும் அந்த கொண்டாட்டத்தில் பங்கு பெறுற மாதிரி நடப்போமே ஆனால் அது மார்க்க ரீதியாக ஒரு தவறான செய்தி. காரணம், சஹீஹ் புகாரில 1341வது செய்தியாகவும் 4274, 4379, சஹீஹ் முஸ்லிம்ல 528வது செய்தியாகவும் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தியில அன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா காலத், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஜக்கர்து லி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரியம வல்லதி ராய்து மின்னா ஃபில் கனீசதி. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்தில் அவர்கள் கண்ட மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சிலையை ரசூலுல்லாவுக்கு முன்னாடி வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வர்ணிச்சு பேசுறாங்க. எவ்வளோ அழகான சிலை தெரியுமா, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எப்படி அழகா இருந்தாங்க தெரியுமா, எப்படி அவங்க அந்த சிலையை வடிவமைச்சிருக்கிறாங்க தெரியுமா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முன்னாடி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கிறிஸ்தவ தேவாலயத்திலிருந்து ஒரு மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சிலையை வர்ணித்து பேசுகிற நேரத்தில் ரசூலுல்லாவுடைய முகம் நிறமெல்லாம் மாறி ரசூல்லா கோவப்பட்டு என்ன சொன்னாங்க தெரியுமா? ஃபகால உலாயிக இதா மாத ஃபீஹிமுர் ரஜுலு ஸாலிஹ், அவர்கள் ஒரு நல்ல மனிதர் மரணித்து விட்டால் பனு அலா கப்ரிஹி மஸ்ஜிதன், அந்த மனிதருடைய கபருக்கு மேலால் அடக்கஸ்தலத்துக்கு மேலால் ஒரு மஸ்ஜிதை வணக்கஸ்தலத்தை அவர்கள் எழுப்பி விடுவார்கள். சும்மா சவ்வரு ஃபீஹி தில்கசுவர, பிறகு இது போன்ற உருவச்சிலைகளை அதன் மீது அவர்கள் அலங்காரமாக வைத்து விடுவார்கள். உலாய்க்க சிராருல் ஹல்கி இந்தல்லாஹ், இவர்கள் தான் அல்லாஹ்விடத்திலே மிகவும் கெட்ட படைப்பினங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்து பேசினார்கள் என்று வருது. ஒரு படிப்பினைக்காக இவங்க தான் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து சிலை என்று இவர்கள் சொல்கிறார்கள், இவங்களை தான் விஷ்ணு என்றாங்க, இவங்களை தான் சிவன் என்றாங்க, இவங்களை தான் விநாயகர் என்றாங்க, இவங்களை தான் முருகன் என்றாங்க என்று படிப்பினைக்காக பெறுவது என்பது வேறு. அதை போய் ரசித்து என்ன டிசைனு, என்ன கலரு, என்ன லைட்னிங்கு, எப்படியெல்லாம் என்ஜாய் பண்றாங்க என்று சொல்லி அதை ரசித்து ருசித்து பேசினா மார்க்கத்தில் நிலைப்பாடு என்ன? அவங்க நல்ல மனிதர்களை வணக்கஸ்தலம் உண்டாக்கி வணங்குறாங்க, அவங்க அல்லாட படைப்பினங்களை மிக கெட்டமான மோசமானவர்களாக இருக்கிறாங்க, அதை போய் நீங்க வர்ணிச்சு பேசுறீங்களே என்று சொல்லி ரசூல்லா அதை கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள் என்றா நாங்க இதை வர்ணிப்பதா வெறுத்து ஒதுக்குவதா? வெறுத்து ஒதுங்க வேண்டுமா இல்லையா? வெறுத்து ஒதுங்க வேண்டும். இதுக்கு மாற்றமா அங்க போய் அதை ஆதரிக்கிறதும் அதை வர்ணிப்பதும் அதை போய் நாங்கள் ஊக்குவிக்கிறதும் நாங்களே சேர்ந்து எங்கள் வீடுகளிலேயே நத்தார் மரங்களை ஏற்படுத்தி கொள்வதும் சமூக நல்லிணக்கம் என்ற பெயரில் கிறிஸ்தவ தேவாலயங்களை அலங்கரிப்பதற்கு முஸ்லிம்களே செல்வதும் என்று நீங்கள் சென்று விட்டீர்கள் என்று சொன்னால் நாளைக்கு அவர்களோடு சேர்ந்து ஒரு வைன் கிளாஸ் அடித்தாலும் அடிச்சிருவீங்க, மதுவை அருந்தினாலும் அருந்தி விடுவீர்கள். சிறுக்கு செய்யறதுக்கு, சிறுக்குக்கு துணை போறதுக்கு தயங்காதவர்கள் ஹராத்துக்கு துணை போறதுக்கு தயங்க எந்த கொஞ்சம் நேரமும் தாமதமாகாது. எனவே இது போன்ற விஷயங்களில் நாங்கள் தவிர்ந்து கொள்ள வேண்டும். மார்க்கத்தை நாம் பேணி பாதுகாக்க வேண்டும். முஸ்லிம்களுடைய தனித்துவத்தை நாம் பேண வேண்டும். அதே நேரத்தில் அவங்கள நாங்கள் வெறுக்கக்கூடாது. அவங்களோட அன்பாக பழகிக்கொண்டு அவர்களுக்கு நாங்கள் எங்களோட மகிழ்ச்சிகளை தெரிவித்து கொண்டு, அவங்க ஹாப்பி கிறிஸ்மஸ் என்று போட்டால் நாங்கள் வந்து பீஸ் பி அப்பான் you என்று போடுங்க. எப்போதும் அவர்கள் மீது சாந்தி கிடைக்க வேண்டும், சலாத்தை பரப்புங்க. ஹாப்பி கிறிஸ்மஸ் என்று போட்டான், எனவே நீங்கள் நரகத்துக்கு தான் போக போறீங்க, அப்படி வார்த்தைகள் பயன்படுத்தி அந்த இன நல்லிணக்கத்தை பால்படுத்தாம அவங்களுக்கு நாங்கள் நீங்கள் நேர் வழியில் செல்லும் காலமெல்லாம் உங்களுக்கு சமாதானம் உண்டாகட்டும், உங்கள் மீது சமாதானத்தை நாங்கள் வாழ்த்துகிறோம். இயேசுநாதர் இறைவனுடைய தூதர் என்பதை நாம் தெளிவாக ஒப்புக்கொண்டிருக்கிறோம். அந்த தூதரின் தெளிவான மார்க்கம் உங்களுக்கு விளங்க வேண்டும் என்று நாம் கடவுளிடம் கர்த்தரிடம் பிரார்த்தனை செய்கிறோம். இப்படி வார்த்தைகளை போட்டு வாழ்த்து சொல்லுங்க. இது தப்பாவாது, எது தப்பாகிரும்? அவர்களோடு மார்க்க ரீதியாகவே நாங்கள் ஒத்து போய் இஸ்லாத்திர தனித்துவத்தை நாங்கள் அடகு வச்சு பழக ஆரம்பித்து விட்டால் நம்முடைய மார்க்கம் நாம் பறிகொடுக்க வேண்டிய ஒரு நிலை வரும். எனவே அத்தகைய ஒரு நிகழ்வுகளில் நாங்கள் கலந்து கொள்ளக்கூடாது. அதே நேரத்தில் இந்த கிறிஸ்மஸ் சீசன் என்றதுனால, நியூ இயர் சீசன் என்றதுனால, எண்ட் ஆஃப் இயர் பல பரிசுகளை தனியார் நிறுவனங்களில் வேலை செய்கின்ற அரச நிறுவனங்களில் வழங்கி விடுவார்கள். அதை பெற்றுக்கொள்வது ஹராமா என்று கேட்டால் ஹராம் இல்லை. அது கிறிஸ்மஸ் என்பதற்காகவோ நியூ இயர் என்பதற்காகவோ அல்ல, வருட இறுதியில் போனஸ் கொடுப்பதற்காக அவர்கள் கொடுத்திருந்தால் அவற்றை பெற்றுக்கொள்வது மார்க்க ரீதியான ஹராம் இல்லை. ஆனால் மத ரீதியான சடங்குகளில் நாங்கள் சம்பந்தப்படக்கூடாது, அவற்றை ஆதரிக்கக்கூடாது, அத்தகைய நிகழ்வுகளில் நாங்கள் பங்கு பெற்று அவர்களை ஊக்குவிக்க கூடாது என்பதுதான் இஸ்லாம் நமக்கு காட்டக்கூடிய வழிமுறையாக இருப்பது என்பதை அந்த சகோதரருடைய கேள்விக்கு பதிலாக பதிவு செய்து கொண்டு இன்றைய தினத்துக்கான CTJயின் உங்கள் கேள்வி நேர நிகழ்ச்சியை இத்துடன் நாம் நிறைவு செய்து கொள்கிறோம். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.